வணக்கம் கடலோசை நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து எங்கள் ஊரில் இருக்கிற பெரிய அலம் சொல்லுவோம். சின்ன அலம் பெரிய அலம்னு சொல்லிட்டு ரெண்டு அலம் இருக்குது. இது வந்து பெரிய அலம். பெரிய அலத்தோட வந்து கரை கரை. அந்த பெரிய அலத்தில் வந்து தண்ணி நிறையா பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வெளியே தான் வந்து தண்ணி வந்து வெளியே கடலுக்கு ஓடும். கடல் இந்த இருக்குது பாருங்கள், அப்படியே பாருங்கள், கடல் இது, கடல் இது. அப்படியே தண்ணி ஃபுல்லாக அப்படியே கடலுக்கு ஓடிடும். உடச்சி உடச்சி நிற்கிது பாருங்கள், எது வரைக்கும் வந்து நிற்கிது பாருங்கள். கரையிலேயே வந்து நிற்கிது, கடல் கரையிலேயே வந்து நிற்கிது தண்ணி. தண்ணி இங்கேருந்து கடல் தண்ணி வந்து சிலப்ப இங்கிட்டு ஏறும். அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணி பூரா உப்பு தண்ணியாக மாறிடும். அப்போ இறாலு நண்டு எல்லாமே இதுக்குள்ளே வந்து நிறையா இருக்குது. அந்த அப்படியே பாருங்களேன், இது அப்படியே நேராக வந்து உள்ளே போகும்போது தான் வந்து பெரிய ஆழம் உள்ளே இருக்குது. உள்ளே நீளமாக இருக்குது. அதுலேருந்து அவ்வளோ தூரத்துக்கு ஒரு 5 ஏக்கருக்கு அந்த அந்த அலம், அந்த குளம், அந்த குளத்தை தான் நாங்கள் அலம் சொல்லுவோம். அது அது கடல் தண்ணி இருக்கிறனால வந்து நாங்கள் அலம் சொல்கிறோம். உப்பளம் சொல்கிறாங்கல்ல, உப்பு அலம் அப்படிங்கிறத மாதிரி தான் நாங்கள் இதை வந்து அலம் சொல்கிறது. பெரிய அலம். சின்ன அலம்னு ஒன்று இருக்குது, அந்த பக்கத்தில் இருக்க சின்ன அலம் ஒன்று இருக்குது. அதுலேயும் அதே மாதிரி தண்ணி நிறையா பிடிச்சிருந்தா கடல் தண்ணி இங்கேருந்து ஏறும், நல்ல தண்ணி அங்கேருந்து ஏறும். கடலில் உள்ள மீன் பூரா உள்ளே ஏறிக்கிறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கிட்ட இருக்குது பாருங்களேன். இது வந்து தண்ணி இங்கே கிடக்கு, இந்த இருக்க கடல் கரை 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 இங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதா? அந்த தண்ணி மழை பெஞ்சு அதிகமான தண்ணி ஏறும்போது தண்ணி உடச்சிக்கிட்டு இந்த தண்ணி கடலுக்கு போகும். எப்படி உடச்சி நிற்கிது பாருங்க. வாங்க அப்படியே நம்ம பார்க்கலாம், அப்படியே உள்ளே போவோம் வாங்க. எப்படி இருக்கு பாருங்க, பார்க்க சூப்பராக இருக்கும். நீஞ்சுறதுக்கு விளையாடுறதுக்கெல்லாம் அருமையான இடம். எப்படி அழகான இடமா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? அப்படியே அந்த அந்த சைடு பாருங்க, அப்படியே உடச்சிக்கிட்டு தண்ணி, மழை தண்ணி உடச்சிக்கிட்டு இப்படியே வரும். அந்த தெரியுது பாருங்க, அப்படியே வரும் மழை தண்ணி உடச்சிக்கிட்டு. நம்ம மேலே ஏறி பார்ப்போம் வாங்க. அப்படியே மேலே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இதில் நாங்கள் விளையாடுவோம், சூப்பராக இருக்கும் விளையாடுறதுக்கு. எப்படி இருக்கு பாருங்க அழகா. இந்த மீன்லாம் நிறையா தெரியுது, மீன்லாம் உள்ளே தெரியுது, இந்த விளையாண்டுட்டு தெரியுது மீன். நாங்கள் குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது இந்த இடம். இப்படி அழகாக இருக்குது பாருங்க. இந்த அந்த பக்கம் கடல் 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 கரை இருந்தால் கிட்ட கிட்ட இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்களா, இந்த தண்ணி இந்த கிடக்கு, இது நல்ல தண்ணி, அது வந்து கடல் தண்ணி. தண்ணி அதிகமான தண்ணி இதில் ஏறும்போது கடலுக்கு ஓடிடும், உடச்சிக்கிட்டு ஓடிடும். இப்போ தண்ணி நிறைய ஆயிடுச்சு, அந்த குளம் நிறைஞ்சு தண்ணி இப்போ வந்து கடலுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, கடலுக்கு ஓடிட்டு இருக்கு. கடலுக்கு ஓடினது போக பாக்கி நிற்கிது. இப்போ அடுத்த மழை பெய்யும் போது என்ன செய்யும், அந்த தெரியுது பார்த்தீங்களா, அது தண்ணி பூரா மறுபடியும் கடலுக்கு ஓடிடும். ஃபுல்லாக உடச்சி நிற்கிது பாருங்க. தண்ணி நிறைய ஆக ஆக கடலுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் தண்ணி. எப்படி இருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்கா பார்க்குறதுக்கு, குளிக்கிறதுக்கு அருமையாக இருக்குமே. வாங்க எல்லாரும் வாங்க, வந்து பாருங்க, குளிக்கலாம். அதில் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி இருக்கு பாருங்க.
அப்படியே போகுது பார்த்தீங்களா? அது வரைக்கும் அப்படியே போகும். அங்கே இருக்குது அப்படியே இப்படியே போனோன்னா அந்த இடத்துல இருக்குது பெரிய பெரிய ஆலம் அந்த இடத்துல இருக்குது. அது ஒரு எப்படி 5 ஏக்கர் 6 ஏக்கருக்கு பெருசு. நல்லா குளிக்கலாம். நாங்கள் அதில் மீன் பிடிப்போம், விளையாடுவோம். தென்னை மரம்லாம் அப்படி உள்ளே வரும். விளையாடுறதுக்கு வந்து அழகான இடமா இருக்கும். அது பார்க்க சூப்பராக இருக்கும். நம்ம இன்னொரு நாளைக்கு அங்கே போய் நம்ம பார்க்கலாம். இந்த இது இப்போ அங்கே தான் போகுது. இது தண்ணி அங்கேருந்து வருது பாருங்கள். அது இடையில வந்து ஒரு அணை மாதிரி ஒன்று கட்டு வச்சாங்க. அதையெல்லாம் உடச்சிக்கிட்டு தண்ணி இங்கே வந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே போகுது பாருங்கள். குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி குளித்தா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? நல்ல தண்ணி தான் அது. லேசாக உப்பு கறிக்கும் கடை தண்ணி கலந்ததுனால நல்லா இருக்கும் குளிக்கிறதுக்கு. வாங்க குளிக்கலாம், எல்லோரும் வாங்க வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இடம். இந்த இடம் பார்த்துருக்க மாட்டேன், இவ்வளோ அழகான ஒரு இடம் மங்களேஸ்வர நகரில் தான் இருக்குது. பாருங்கள், அப்படியே போவோம் வாங்க, இப்படியே போகலாம். போக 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 சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். கொஞ்சம் ஆழமாக ஆகிட்டே இருக்கும் தண்ணி, கொஞ்சம் ஆழமான பகுதி ஆகிட்டே இருக்கும். நீஞ்சி விளையாடுறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மீன் தான் நிறைய தெரியுது, மீன் குஞ்சுலாம் தெரியுது. ஒரு ஆள் நிறையா இருக்கும் இதுக்குள்ளே. ஒரு ஆள் இருக்கும், களிநண்டு இருக்கும், அப்புறம் நிறைய மீன்கள்லாம் இருக்கும். சிறையா மீன் இது எல்லாமே இதுக்குள்ளே இதாங்க. ஏன்டா உப்பு தண்ணி நல்ல தண்ணி ரெண்டுமே கலந்து இருக்குது. லைட்டான உப்பு தண்ணியாக இருக்கிறதுனால வந்து ஒரு ஆள் நிறைய வரும். அந்த இதில் தான் இறால் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு ஆள் நாங்கள் நிறையா பிடிப்போம். மீனும் நிறையா இருக்கும். அதே மாதிரி தூண்டி போட்டு மீன் பிடிக்கலாம். வீச்சு வலையில் மீன் பிடிப்போம். உள்ளே வீசி இப்படி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே உள்ளே போய் உள்ளே போகும். உள்ளே பார்த்தா அங்கேருந்து அது வரைக்கும் ஒரே தான் பெருசாக இருக்கும். பெருசாக பெரிய குளமாக இருக்கும். உள்ளே தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்கா? குளிக்கிறதுக்கு வந்து அப்படி இருக்கும். நாங்கள் எல்லாம் எப்படி நீஞ்சி விளையாடுவோம் தெரியுமா? சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த பக்கம் திருப்போம், இந்த பக்கம் கடல், அந்த பக்கம் கடல் தெரியுதா பாருங்கள். கடலும் இந்த தண்ணி ரெண்டும் ஒன்றா சேர்ந்து முகத்துவார மாதிரிக்குல்ல இது முகத்துவார மாதிரிக்குள்ள இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது கடல். ஃபுல்லாக கோவம்பழம் கிடக்கு பாருங்கள். அந்த பக்கம் ஃபுல்லாக கோவம்பழம் பழுத்து கிடக்கு. அந்த மரத்தில் ஃபுல்லாக கோவம்பழம் தான் இருக்குது. இங்கிட்டு பூரா தென்னை மரம், பனை மரம், எல்லா மரமும் இருக்குது. இப்படியே போனோம்னா நம்ம அப்படியே குளத்துக்கு அப்படி நீஞ்சியே போயிடலாம். நீஞ்சியே குளிச்சுக்கிட்டே அப்படியே போயிடலாம். போய் அந்த போய் குளத்துல போய் குளிக்கலாம். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இடங்கள்லாம் மங்களேஸ்வர நகரில் இருக்குது. நம்ம இது வந்து மழை வந்து அதிகமாக பெய்யும் போது அந்த மாதிரில உடச்சிக்கிட்டு வரும். அது நிறைஞ்ச உடனே, அந்த குளம் நிறைஞ்ச உடனே தண்ணி வந்து அப்படியே கடலுக்கு ஓடும்.
கடலுக்கு ஓட இருந்தால் பாருங்கள், கடல் பாதி தண்ணி ஓடிடுச்சு, பாதி தண்ணி ஓடிடுச்சு. இன்னும் இப்போ வந்து கிடக்கு. இன்னும் அடுத்த மழை பெய்யும் போது மறுபடியும் தண்ணி அப்படியே உள்ளே ஓடும், ஓடி கடலுக்கு ஓடிடும். அதே மாதிரி கடலில் உள்ள மீன்கள்லாம் என்ன செய்யும், இதுக்குள்ளே ஏறும். மீன் வந்து எதிர்த்து தான் போகும். மீன் எதிர்த்து போகும்போது கடலில் உள்ள மீன் பூரா இதுக்குள்ளே ஏறும். அப்போ இதில் பூரா மீன் பிடிக்கும். நிறையா வந்து மீன் உற்பத்தி ஆகும். இதுக்குள்ளே மீன், இறால் எல்லாம் உற்பத்தி ஆகும். உள்ள களிநண்டுலாம் நிறையா இருக்குது. நம்ம பிடிக்கலாம் உள்ள. நாங்கள் நிறையா ட்ரிப் நாங்கள் போய் பிடிச்சிருக்கோம். நம்ம ஒரு நாளைக்கு இதில் போய் மீன் பிடிச்சி ஒரு வீடியோ போடுவோம். ஆமாம், வந்து பார்க்குறாண்டா வாங்க. மங்கேஸ்வரி கடற்கரையில் இருக்குது இது, இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. இப்படி கரை உடச்சி நிற்கிது பாருங்க. இப்படி கரை உடச்சி நிற்கிது இந்த பக்கம். இப்படி உடச்சி நிற்கிது இந்த கரை. ஹாய்.